ஹாய் சலோ.
கடன்காரர்களிடம் அமைதியா இருக்க வேண்டும், உறவினர்களிடம் மௌனமா இருக்க வேண்டும், மனைவியிடம் ஊமையாக இருக்க வேண்டும். அப்போ நாங்கள் எப்போதுதான் வாயை திறந்து பேசுவது? ஆண்டவன் பெண்களை ரொம்ப சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். ஆண்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனா கல்யாணம் பண்ணி விட்டுருவான். பக்கெட்ல சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டது வேலைய காட்டுது. நிக்காம போறப்பதான் பக்கெட் ஏன் கொடுத்தான்னு புரியுது.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க தங்கம்?
சினிமா பார்ப்பவர்கள்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுகிறார்கள். ஆனால் சோறு சாப்பிடுபவர்கள்லாம் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை.
தற்குறி பசங்க.
ஒரு செலவை சமாளிச்சிட்டு பெருமூச்சு விடுறதுக்குள்ள அடுத்த செலவு வந்துடுகிறது. மிடில் கிளாஸ் வாழ்க்கையில்.
காலையில பேஸ்டுக்கு அப்புறம் தான் காஃபி, ஆனால் கம்ப்யூட்டர்ல காஃபிக்கு அப்புறம் தான் பேஸ்ட். இந்த அரிய தத்துவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சிறப்பான ஆள் நீ.
நான் ஒரு 2 மணி நேரம் வெளியே போறேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
வேண்டாம், எனக்கு இதுவே போதும். டாக்டர் என் உடம்புக்கு என்ன பண்ணுதுன்னே சொல்ல தெரியல.
Don't worry.
எனக்கு கூட எப்படி ஆபரேஷன் பண்ண போறேன்னு சொல்ல தெரியல. நான் பயப்படுறேனா?
பொதுவா ஆண்கள் இடது கையில வாட்ச் கட்டுவாங்க,
பெண்கள் வலது கையில வாட்ச்
கட்டுவாங்க. ஏன் தெரியுமா?
மணி பார்க்கத்தான்.
மாமியா மருமக சண்டையில மனைவி பக்கமும் இல்லாம அம்மா பக்கமும் இல்லாம பீரோ பக்கத்துல நிப்பவனே சிறந்த குடும்பத்தை.
செத்து போனவங்க பேருக்கு முன்னாடி லேட்டுன்னு போடுற மாதிரி உயிரோட இருக்கிறவங்க பேருக்கு முன்னாடி குயிக்கன்னு ஏன் போட மாட்டேங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எதையும் எடுத்த இடத்துல வைக்க தெரியாதா உனக்கும்?
நீ கூட தான் என் பாக்கெட்ல பணம் எடுக்கிற, மறுபடியும் அங்கேயே வைக்கிற.
கடிக்க வரும்
கரப்பான் பூச்சியை அடிக்க பயப்படும் பெண்கள் குடித்து விட்டு வரும் கணவனை வெளுத்து கட்ட தயங்குறதே இல்ல. நடு ரோடு வர வந்து கை காட்டியே நிக்காம போனா அது கவர்மெண்ட் பஸ். தலைய சொரிய கைய துக்குனாலே நிறுத்தினா அது பிரைவேட் பஸ். ஊர் உலகமே சேர்ந்து துப்பினாலும் விற்பனையை நிறுத்துவதில்லை டூத் பேஸ்ட் தயாரிப்பாளர்கள்.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட்.
அடியே, மரியாதையா கிரிக்கெட் மேட்ச் போடு. முடியாது. என்ன பண்ணுவே? என்னோடு பாத்துக்கிறேன். என்ன பாத்துக்கிறேன்? நீ எந்த சேனல்ல போடுறியோ அந்த சேனலை பாத்துக்கிறேன். அந்த பயம் இருக்கணும். நீ
டேய், இப்ப நீ சப்பே ஆயிட்டடா.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதியே.
நன்றி நன்றி நன்றி.